சாய்பாபா இன்று உலகம் முழுவதும் மக்களால் பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வரும் ஒரு கடவுள், குரு, யோகி, Mahan, துறவி ஆவார். இவரை இந்துக்களும் Islamiyargal உம் கடவுளாக பார்க்கின்றனர். சீரடியில் இவர் சமாதி அமைந்த இடம் தற்போது பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தொழும் புண்ணிய தலமாக விளங்குகிறது. சாய்பாபா பிறந்த தினம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் நாள் என சொல்லப்படுகிறது. மராட்டிய மாநிலம் பாத்ரி கிராமத்தில் கங்கா பாவத்தியா தேவகிரி அம்மா என்ற தம்பதி வசித்து வந்தனர். தீவிர சிவ பக்தர்களான அவர்களுக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாகியும் குழந்தை இல்லை. ஒரு நாள் இரவு பலத்த மழை பெய்ததால் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. படகோட்டியான கங்கா பாவத்தியா தன் படகை பத்திரப்படுத்த ஆற்றங்கரைக்கு சென்று விட்டார். வீட்டில் தேவகிரி அம்மா மட்டும் இருந்தார். அப்போது வயதான ஒருவர் வந்து கதவை தட்டினார். தேவகிரி அம்மா கதவை திறந்து என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த முதியவர், மழை அதிகம் பெய்வதால் இன்றிரவு மட்டும் இங்கு தங்கிக் கொள்கிறேன் என்றார். சரி என்று கூறிய தேவகிரி அம்மா திண்ணையில் அவரை படுக்கச் சொல்லி அனுமதித்தார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் கதவை தட்டி தேவகிரி அம்மாவை எழுப்பிய அந்த முதியவர், பசிக்கிறது, சாப்பாடு ஏதாவது தாருங்கள் என்றார். உடனே அவருக்கு தேவகிரி அம்மா சாப்பாடு கொடுத்தார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் கதவை தட்டிய அந்த முதியவர், எனக்கு கால்கள் வலிக்கிறது, சற்று பிடித்து விடு என்றார். இதை கேட்டதும் தேவகிரி அம்மா அதிர்ச்சி அடைந்தார். பணம் வாங்கி கொண்டு யாராவது அவருக்கு கால் பிடித்து விட வருவார்களா என்று தேடி பார்த்தார். யாரும் கிடைக்கவில்லை. அடுத்து என்ன செய்வது என்ற குழப்பத்தில் தேவகிரி அம்மா தவித்துக் கொண்டிருந்த போது மீண்டும் கதவு தட்டப்பட்டது. இந்த முறை ஒரு பெண் வெளியில் நின்று கொண்டிருந்தார். அவள் இந்த முதியவருக்கு நான் பணிவிடை செய்யட்டுமா என கேட்டார். மகிழ்ச்சி அடைந்த தேவகிரி அம்மா சரி செய்யுங்கள் என்று கூறி பணம் கொடுத்து வீட்டுக்குள் சென்று கதவை பூட்டி கொண்டார். ஆனால் வெளியில் இருந்த முதியவரும் பெண்ணும் உண்மையில் பரமசிவனும் பார்வதி ஆவார்கள். அவர்கள் இருவரும் தேவகிரி அம்மாவின் குறையை தீர்க்க முடிவு செய்தனர். அவர்கள் மீண்டும் கதவை தட்டினார்கள். கதவை திறந்த தேவகிரி அம்மாவுக்கு தன் கண்ணையே நம்ப முடியவில்லை. வெளியில் பரமசிவனும் பார்வதியும் காட்சி கொடுத்து கொண்டிருந்தனர். மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு சென்ற தேவகிரி அம்மா இறைவன் இறைவி முன்பு விழுந்து வணங்கினார். அவரை ஆசீர்வதித்த இறைவன், உனக்கு மூன்று குழந்தைகள் பிறக்கும், மூன்றாவது குழந்தையாக நானே உன் வயிற்றில் பிறப்பேன் என்று கூறி மறைந்தனர். தேவகிரி அம்மாவுக்கு நடப்பது கனவு போல இருந்தது.
கங்கா பாவத்தியா வீடு திரும்பியதும் நடந்ததை கூறினார். ஆனால் அவருடைய கணவர் கங்கா பாவத்தியா அதை நம்பவில்லை. சில தினங்களில் தேவகிரி அம்மா கர்ப்பமடைந்தார். முதலில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஓராண்டு கழித்து பெண் குழந்தை ஒன்றை தேவகிரி அம்மா பெற்றெடுத்தார். மூன்றாவது முறை கர்ப்பம் தெரித்தபோது கங்கா பாவத்தியாவுக்கு ஈசன் மீது நம்பிக்கை ஏற்பட்டது. தேவகிரி அம்மாவுக்கு காட்சி கொடுத்த ஈசன் தனக்கும் காட்சி தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் அவர் வீட்டை விட்டு வெளியேறினார். தேவகிரி அம்மா அவரை பின்தொடர்ந்தார். தம்பதியர் இருவரும் காடு மேடுகளில் அலைந்து திரிந்தனர். நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த தேவகிரி அம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் கங்கா பாவத்தியா சென்று கொண்டிருந்தார். இதனால் தேவகிரி அம்மா அந்த ஆண் குழந்தையை அரச மர இலைகளில் சுற்றி காட்டுக்குள்ளேயே போட்டுவிட்டு கணவரை பின்தொடர்ந்து சென்று விட்டார். முஸ்லிம் பக்கீர் ஒருவர் அந்த குழந்தையை கண்டெடுத்து மன்வாத் கிராமத்தில் உள்ள தன் வீட்டுக்கு கொண்டு சென்றார். அவர் பால பாபாவை நான்கு ஆண்டுகள் வளர்த்தார். பிறகு அவர் அந்த சிறுவனை வேங்குசாவிடம் ஒப்படைத்தார். இவ்வாறு சாய்பாபாவின் பிறப்பில் நிறைய கதைகள் கூறப்படுகின்றன. பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்திய இவர் இந்து முஸ்லிம்களிடையே சிநேகத்தை வளர்த்தவர். மசூதியில் வேற்றுமை பாராட்டாமல் இந்துக்களை இவரை வழிபட வைத்தது போலவே மசூதியை மலர்களால் அலங்கரிக்க விரும்பிய முஸ்லிம் பக்தரை அந்த மலர்களை அருகில் இருந்த கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்ய பணித்தது என்று பல நிகழ்வுகளில் இந்துக்களும் முஸ்லிம்களும் நண்பர்களாக விளங்க வேண்டும் என்ற தமது உன்னத எண்ணத்தை செயல்படுத்தியவர். சாய்பாபாவிற்கு பதினாறு வயது இருக்கும் பொழுது ஒரு வேப்ப மரத்தடியில் முதல் முதலாக தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது ஒரு மகானாக காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவரை நாடி வந்த மக்களுக்கு சிறந்த ஆன்மீக தத்துவங்களை எடுத்து கூறத் தொடங்கினார். அவரை தரிசிக்க அதிக அளவில் மக்கள் வர ஆரம்பித்தனர். மேலும் உடல்நிலை சரியில்லை என்று வருபவர்களுக்கு ஆசி வழங்கி அவர்களுடைய நோயை குணப்படுத்தினார். அவருடைய ஆன்மீக போதனைகள் இந்து மற்றும் Islamiyargal மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்தது. அது மட்டுமல்லாமல் அவருடைய போதனைகளும் தத்துவங்களும் கூற்றுக்களும் பொதுமக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் அளவிற்கு மிக எளிமையான மொழியில் இருந்தது. அவருடைய புகழ் இந்தியா முழுவதும் பரவ துவங்கியது. சாய்பாபா பிறப்பும் வளர்ப்பு பற்றி பல தகவல் பல கதைகள் வந்திருந்தாலும் அது இன்றும் மர்மமாகவே இருக்கிறது. இந்து மதத்தில் பிறந்து முஸ்லிம் குடும்பத்தில் வளர்ந்ததாக ஒரு கதை கூறப்படுகிறது. இந்து பிராமணர் குடும்பத்தில் பிறந்து இஸ்லாமியர்களால் வளர்க்கப்பட்டு மீண்டும் ஒரு பிராமணரிடம் ஒப்படைக்கப்பட்டார்.
ஆனால் நான் ஒரு இஸ்லாமியனாகவே வளர்க்கவும் பயிற்றுவிக்கவும் செய்தேன். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்த அவதார புருஷன். உன்னால் இன, மொழி, மத பேதங்கள் காணாமல் போய் இந்த உலகத்தில் மனிதநேயம் தழைத்து செழிக்கப் போகிறது. நீ என்னை விட்டு பிரிய போகும் நேரம் வந்துவிட்டது. அது பற்றி நீ கவலைப்படாமல் உன்னுடைய புனித பயணத்தை இன்றே தொடங்கு. இங்கிருந்து மேற்கு திசைக்கு செல். புனிதமான கோதாவரி நதிக்கரையில் அமைந்திருக்கும் ஒரு அழகிய கிராமம் உன்னுடைய வருகைக்காக தவம் இருக்கிறது என்று கூறி அனுப்பினார். நீ அங்கு இருந்தபடியே இந்த உலகத்தை உன் வசப்படுத்துவாய். உன்னால் இந்த உலகம் அடையப்போகும் நன்மைகள் ஏராளம் என்று கூறி இளைஞன் சாய்நாதரை தம்மிடமிருந்து பிரிந்து போக அனுமதி கொடுத்தார் அந்த பிராமணர். குருநாதரின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் நெகிழ்ச்சியடைந்த சாய்பாபா அவருடைய பாதங்களில் பணிந்து வணங்கி விடைபெற்று அவர் அந்தரத்தில் நிலைநிறுத்திய செங்கல்லை அவருடைய நினைவாக பெற்றுக்கொண்டு மேற்கு திசையை நோக்கி தன்னுடைய நெடிய அருள் பயணத்தை தொடர்ந்தார். அந்த இளைஞரின் திருப்பாதங்கள் சென்று சேர்ந்து நிலை பெற்ற திருவிடம்தான் சீரடி திருத்தலமாகும். இருபதாம் நூற்றாண்டில் இந்தியா முழுவதும் பரவலாக அறியப்பட்ட முதல் மகான் அவதார புருஷர் என போற்றப்படுபவர் சாய்பாபா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் நாள் இந்த உலகை விட்டு நீங்கினார். இன்று அவர் இல்லாவிட்டாலும் சீரடியில் அவர் சமாதியான இடம் தற்பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்கள், பக்தர்கள் புனிதமாக வணங்கும் புண்ணிய தலமாக விளங்குகிறது. சாய்பாபா நிகழ்த்திய அற்புதங்கள் பற்றி பல பக்தர்கள் இன்றும் பெருமையாக பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒரு பக்தருடைய காணாமல் போன குதிரையை கண்டுபிடித்தது, இறந்தவரை உயிர் பிழைக்க வைத்தது, அல்ல அல்ல குறையாமல் உணவு வழங்கியது, நோய்கள் தீர்த்தது, திருடர்களிடமிருந்து காத்தது என்று ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருந்து பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் சாய்பாபா என்று பல பக்தர்கள் கூறுவதை இன்றும் கேட்க முடிகிறது. சாய்பாபா மிகவும் எளிமையை விரும்பக்கூடியவர். அவருடைய பூஜைகள் கூட எளிமையான முறையிலே நடக்கின்றன. காலையில் சாய்பாபாவின் போட்டோவிற்கு அல்லது விக்கிரத்தின் பூஜை செய்ய வேண்டும். இந்த விரதத்தின் போது திரவ ஆகாரங்கள் உட்கொள்ளாமல், அதாவது பால், நீர், பழங்கள், இனிப்புகள் போன்றவற்றை உண்ணலாம். அப்படி நாள் முழுவதும் செய்ய முடியாதவர்கள் ஏதாவது ஒரு வேளையை மதியமோ அல்லது இரவு உணவு அருந்திக் கொள்ளலாம். பூஜையின் போது இதுபோன்ற விரதத்தை கடைபிடிப்பது நல்லது என்று சாய்பாபாவின் பக்தர்கள் கூறுகிறார்கள்.
நாம் வேண்டியது நிறைவேற வியாழக்கிழமை விரதம் இருப்பது நல்லது என்று கூறுகிறார்கள். சீரடி சாய்பாபாவை வேண்டிக் கொண்டு வியாழக்கிழமை தோறும் ஒன்பது வாரங்கள் விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கை சாய் பக்தரிடையே மிக வேகமாக பரவி வருகிறது. சீரடி சாய்பாபாவை வேண்டிக் கொண்டு வியாழக்கிழமை தோறும் ஒன்பது வாரங்கள் இதை பலர் கடைபிடித்து வருகிறார்கள். சாய்பாபாவை நினைத்து மேற்கொள்ளும் இந்த விரதம் மிக மிக எளிமையானது, சுலபமாக கடைபிடிக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். இதனால் ஒன்பது வாரம் வியாழக்கிழமைகள் விரதம் இருப்பவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. சாய்பாபா மனித வாழ்க்கைக்கு உதவக்கூடிய இருபத்தி ரெண்டு உபதேச மொழிகளை கூறியுள்ளார். முதல் உபதேச மொழி, உணவு இல்லாதவர்களுக்கு உணவும், உடை இல்லாதவர்களுக்கு உடையும், நிழல் இல்லாதவர்களுக்கு நிழலும் தருவது எனக்கு பிடிக்கும். இரண்டாவது உபதேச மொழி, உன் கடமையை சரிவர செய்வதோடு இறைவனின் நாமத்தை உச்சரிப்பது, இறைவனின் பெருமைகளை சொல்லும் புத்தகங்களை படிப்பது போன்ற நல்ல காரியங்களில் ஈடுபட வேண்டும். மூன்றாவது, மனிதனாக பிறந்தவன் பாவங்களை செய்வதை தானாகவே நிறுத்தினால் மட்டுமே கடவுளின் கருணையை பெற முடியும். நான்காவது, யார் எதை கேட்டாலும் அவர்களுக்கு எது நன்மை அளிக்குமோ அதை அவர்களுக்கு கொடுப்பேன் என்பது. ஐந்தாவது, புண்ணிய கஷேத்திரத்தில் கொடுக்கப்படும் தானமானது கொடுத்தவருக்கு அதிக பலனை அளிக்கும். ஆறாவது, நீ எந்த ஒரு சிறந்த புத்தகத்தை படிப்பதாக இருந்தாலும் சத்குருவின் கிருபை இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். ஏழாவது, என்னை நெருங்க நீ என் பக்தனாக இருக்க வேண்டும் என்ற நியதி இல்லை. எட்டாவது உபதேச மொழி, மாமரத்திலிருந்து மாம் பிஞ்சு தானாகவே பாதியில் உதிர்வது போல் என்னை நாடுபவர்கள் அவர்களாகவே என்னை விட்டால் தவிர நான் அவர்களை பாதியில் விடமாட்டேன். இறுதி வரை அவர்களுடன் இருந்து அவர்களின் இலக்கை அவர்களை அடையச் செய்வேன். ஒன்பதாவது உபதேச மொழி, மாற வேண்டியது உலகமல்ல, உன்னுடைய மனம். பத்தாவது உபதேச மொழி, பொறுமையை விட சிறந்த சொத்து வேறு எதுவும் இல்லை. பதினொன்றாவது, நீங்கள் எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் அதை நான் அறிவேன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பனிரெண்டாவது உபதேச மொழி, என் பக்கம் நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உன் பக்கம் நான் பத்து அடி எடுத்து வைப்பேன். பதிமூன்றாவது உபதேச மொழி, நீங்கள் விரும்பியதை விட நான் என்ன கொடுக்கிறேனோ அது உங்களுக்கு சிறந்தது.
பதினான்காவது உபதேச மொழி, குருவிற்கு தானம், தானியம், வஸ்திரம் அளிப்பது மட்டுமே திருப்தி அளிக்காது. அவரின் கட்டளையை பின்பற்றுவதே உண்மையான குரு தட்சிணையாகும். பதினைந்தாவது உபதேச மொழி, அடுத்தவர் குறையை நீ சுட்டி காட்டினால் உன்னுடைய குறையை இறைவன் எண்ணிக்கொண்டிருப்பார். பதினாறு, மனித ஜென்மம் எடுத்தது பிறருக்கு உதவுவதற்கே தவிர எவரையும் ஊதாசீனப்படுத்துவதற்கு அல்ல. பதினேழாவது உபதேச மொழி, மனிதர்களுக்கு தான் என்ற கர்வம் இருக்கக்கூடாது. அனைவரையும் தானாக பாவிக்கும் பண்பு இருக்க வேண்டும். பதினெட்டு, வாழ்க்கையில் மனதை கட்டுப்படுத்துபவர்கள் மட்டுமே ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த முடியும். பத்தொன்பதாவது உபதேச மொழி, நான் விரும்புவது எல்லாம் உன்னுடைய அன்புமிக்க பக்தி மட்டுமே ஆகும். இருபதாவது உபதேச மொழி, யார் யாரை ஊதாசீனப்படுத்தினாலும் கௌரவப்படுத்தினாலும் அது என்னையே சாரும், அதாவது சாய்பாபாவே சாரும் என்பது. இருபத்தி ஒன்றாவது உபதேச மொழி, ஆதி அந்தமில்லாத கடவுளின் பாதம் புனிதமானது, அதை பற்றினால் அதுவே உன்னை கரை சேர்க்கும். இருபத்தி இரண்டாவது உபதேச மொழி, யாரை பற்றி அவதூறாக பேசினாலும் அது என் மனதை புண்படுத்தும், ஆகவே அதை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு மனித குலத்துக்கு பயன்படக்கூடிய உபதேச மொழிகளை சாய்பாபா சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். இந்த உபதேச மொழிகளை பின்பற்றினாலே மனிதன் மனிதனாக, நாணயம் உள்ளவனாக, நேர்மை உள்ளவனாக வாழ்வில் புகழ்பெற்று விளங்குவான் என்பதற்கு இந்த உபதேச மொழிகளை பின்பற்ற வேண்டும். அதேபோன்று சாய்பாபாவை வழிபடக்கூடிய பூஜை செய்யும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் பதிமூன்று உள்ளன. ஒன்று, அற்புத பலன் தரும் இந்த ஒன்பது வியாழக்கிழமை விரதத்தை கடைபிடித்தால் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதாவது ஒன்பது வாரம் தொடர்ந்து வியாழக்கிழமை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இரண்டு, இந்த விரதத்தை ஜாதி மத பேதமின்றி ஆண் பெண் அனைவரும் செய்யலாம். மூன்று, ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்னிட்டு பாபாவை நோக்கி தூய மனதுடன் ஒன்பது வாரம் விரதம் இருந்தால் நினைத்தது கைகூடும். நான்கு, ஒரு வியாழக்கிழமை அன்று துவங்கி தொடர்ந்து ஒன்பது வியாழக்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். ஐந்து, விரதம் இருப்பவர்கள் முடிந்தால் பால், பழம் போன்றவற்றை உட்கொண்டு இருப்பது சிறந்தது. அவ்வாறு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பாபாவின் பூஜை முடிந்த பிறகு உணவு அருந்தலாம். இந்த விரத நாட்களில் தயிர், மோர் இவற்றை தவிர்ப்பது நல்லது.
ஆறு, காலையிலேயோ மாலையிலேயோ உங்களுக்கு உகந்த நேரத்தில் இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். ஏழாவது, விரதம் மேற்கொண்டுள்ள ஒன்பது வியாழக்கிழமைகளும் முடிந்தால் சாய்பாபா கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வரவும். அவ்வாறு முடியாதவர்கள் வீட்டிலேயே சாய்பாபாவை மனமுருக வேண்டிக் கொள்ளலாம். எட்டாவது, வெளியூர் சென்றாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அதாவது சத்சரித புத்தகத்தை தன்னுடன் எடுத்து சென்று தாம் இருக்கும் இடத்திலேயே செய்யலாம். முடிந்தால் அவ்வூரில் உள்ள கோயிலுக்கு சென்று சாய்பாபாவை தரிசனம் செய்யலாம். ஒன்பதாவது, விரத காலங்களில் பெண்களுக்கு மாத விலக்கு அல்லது பிற காரணங்களால் விரதம் தடைபட்டால் மற்றொரு வியாழக்கிழமை விரதம் இருந்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். பத்தாவது, விரதம் முடிந்த பிறகும் தொலைந்த போன பொருட்கள், தேர்வில் வெற்றி பெற என்பது போன்ற பல தலைப்புகளில் உங்களுக்கு தேவையான வேண்டுதலை சாய் பக்தர்களுக்கு சாய்பாபா நிகழ்த்திய அற்புதங்களை தினமும் அவர்களுக்கு தேவையானதை அவர்களிடம் சொல்லி நிறைவேற்ற வேண்டும். பதினொன்றாவது, பூஜை தொடங்குவதற்கு முன் சாய்பாபாவின் படத்திற்கோ அல்லது பிம்பத்திற்கோ பூக்களை சமர்ப்பித்து ஊதுவத்தியை ஏற்றி வைக்க வேண்டும். பனிரெண்டாவது, பூஜையை தொடங்குவதற்கு முன் ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய் என்று மூன்று முறை கூறி பிறகு அவரவர் குல தெய்வம் இஷ்ட தெய்வங்களை மனதில் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். பதிமூன்றாவது, பூஜை செய்யும் இடத்தில் ஒரு மனையை போட்டு அதன் மீது ஒரு வஸ்திரத்தை விரித்து அதன் மீது சாய்பாபாவின் பிம்பத்தையோ அல்லது படத்தையோ வைத்து சந்தன குங்குமமிட்டு இரு பக்கமும் தீபம் ஏற்றி வைக்கவும். பூஜை முடிந்ததும் நம் சக்திக்கு ஏற்ப பழமோ கற்கண்டோ தண்ணீரோ பாபாவிற்கு பூஜையில் நிவேதனம் செய்யலாம். இவ்வாறு சாய்பாபாவின் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் ஆனந்தங்களும் நடந்தேறியது. ஒரு வித்தியாசமான பிறவி அவர். மகானாக, கடவுளாக, துறவியாக மக்களால் போற்றப்படும் சாய்பாபா இன்று உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்களால் போற்றப்படுகிறார். மனித குலத்துக்கு சாய்பாபா சொன்ன முக்கியமான தத்துவம் பொறுமை, நம்பிக்கை. இந்த இரண்டையும் மனிதன் கடைபிடித்தால் அவன் நினைத்ததை சாதிப்பான் என்றையும் மிக தெளிவாக சாய்பாபா கூறியுள்ளார்.
எதிர்கால மனித குலத்திற்கு இல்லை நிகழ்கால மனித குலத்திற்கு யாரெல்லாம் சுயநலமின்றி பொதுவான கருத்துடன் நல்ல கொள்கைகளை பரப்புகிறார்களோ, நேர்மையான வாழ்க்கை, நெறியான வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை என்று வாழ்கிறார்களோ அவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள். அதுபோன்ற ஒரு கடவுள் பிறவியாக சாய்பாபா மனித குலத்திற்கு நல்ல தத்துவங்களை விதைத்திருக்கிறார். மனிதர்கள் எதிர்மறையான சிந்தனைகளை விட்டுவிட்டு பாசிட்டிவான சிந்தனைகளை மனதில் கொள்ள வேண்டும் என்று பாபா கூறியுள்ளார். உலகத்திற்கு நல்லது சொல்லிய பாபாவை போற்றுவோம், வணங்குவோம். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். om sairam. ஓம் நமோ ஸ்ரீ சாய் நாதாய நமக என்பது சாய்பாபாவின் மந்திரமாகும். om sairam.